வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் புதுயுகம் பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம். புதுயுகம் எவருக்கும் பணியாது. புதுயுகம் தமிழரின் ஊடகம். புதுயுகம் தமிழர் தேசிய ஊடகம். இனி புதுயுகம் எழுதிடும் புதிய யுகம்.
புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், செம்மணி. செம்மணியில் வந்து புதைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கோரி மூன்றாவது நாளாக இன்றைய தினம் இறுதி நிகழ்வாக இன்றைய தினமும் ஒரு மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு உட்பட பல பகுதிகளிலிருந்தும் இந்த பகுதிக்கு மக்கள் குழுமி இந்த வேளையில் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம், அதே போல அனுர அரசின் அமைச்சர், அதாவது கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த போது இந்த நிகழ்வில் இருந்தவர்களால் தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பயணம் செய்த வாகனங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. தண்ணீர் போத்தில் அவ்வாறான ஒரு பாரதூரமான தாக்குதல் சம்பவங்களை நிகழ்த்த முற்பட்ட வேளை அவர்களுடைய உதவியாளர்களும் அமைச்சருடைய பாதுகாப்பு பிரிவினரும் இவர்களை பத்திரமாக அவருடைய வாகனங்களை மீட்டு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த தொடர்ச்சியாக இந்த செய்திகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த சம்பவங்களின் தொகுப்பாக இந்த இன்றைய நிகழ்வின் பிரதான தொகுப்பாக இன்றைய தினம் இரவு மற்றும் ஒரு காணொலி ஒன்று நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி ஒன்று இங்கே வந்திருக்கிறது. அங்கே கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த பல பகுதிகளிலிருந்தும் இந்த பேரணியில் வந்து ஆண்கள் பெண்கள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பேரணியாக செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி இந்த பெண்கள் அணி கலந்து கொண்டிருந்தது. இந்த இதன் தொடர்ச்சியாக இந்த இந்த சம்பவங்களின் தொடர்ச்சியாக அந்த அணி வந்து அங்கே அஞ்சலி செலுத்தி கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். இதன் பின்னர் தான் சி வி கே சிவஞானம் அவர்கள் மீதான தாக்குதல் முயற்சியும், அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களோடு முரண்பட்ட ஒரு நிலைப்பாடையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்த சம்பவங்களின் இந்த தொகுப்பை நீங்கள் இப்போ பார்க்கலாம். முழுமையாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம்.
செய்வதே கண்கண்ட சர்வதேசம் அநியாயம் இழைத்தோரை கூண்டிலே நிறுத்தி நியாயம் கிடைக்கும் வரை நாம் இங்கே ஓய மாட்டோம். அநியாயம் இழைத்தோரை கூண்டிலே நிறுத்தி நியாயம் கிடைக்கும் வரை நாம் இங்கு ஓய மாட்டோம். விடுதலை கவி ஈழம் மனோ வெற்றியரசி தங்கம். நன்றி.
கொள்ள முடியும். எனவே இந்த போராட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவை நாங்கள் மீண்டும் மீண்டும் வேண்டி நிற்கின்றோம்.
ஊருமற்று பேருமற்று உப்புத்தரைக்குள் உறங்கும் உறவுகளுக்காக பாடுவோம். கேட்க யார் இசைப்பாடல் ஒன்றை நாங்கள் பாடுவோம்.
செம்மணி மீதெழுந்தோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு. அந்த வெண்புற பாடலை தந்தவர் வீட்டிலும் வேதனை பாடலை தூவிவிடு. செம்மணி மீதெழுந்தோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு. தயவு செய்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வந்திருப்பவர்கள் ஏனையின் பாதையில் போக்குவரத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உங்களுக்காக இங்கே கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கொட்டகைகளில்.